The golden age of America begins right now என்று கூறிக்கொண்டு அமெரிக்காவின் ஆட்சி பொறுப்பை ஏற்ற ட்ரம்ப் தனது உரையை துவங்கினார். மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் என்ற டேக்லைனுடன் அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்று முழங்கிக் கொண்டிருக்கும் ட்ரம்ப் பல அதிரடி நடவடிக்கைகளிலும் இறங்கியிருக்கிறார். எழுபத்தி எட்டு பைடன் அரசின் ஆணைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறார். மட்டுமல்ல, இருநூறு ஃபைல்களில் புதிதாக கையெழுத்து போடுவேன் என்றும் சவால் விட்டு செயலிலும் இறங்கியிருக்கிறார். இந்தியாவை காப்பி அடிக்கிறார் என்று பரவலாக பதவியேற்ற நாளிலேயே பேசப்படும் ட்ரம்பின் ஒவ்வொரு நடவடிக்கையும் அதிரடியாக இருப்பது போல்தான் உள்ளது. அவர் இந்தியாவுடன் நெருக்கம் காட்டுகிறார், இல்லை பயன்படுத்த முயற்சிக்கிறார் என்று பல அரசியல் நோக்கர்களின் கருத்துகளும் கேள்விகளும் பலமாக நிற்கும் போதும் இந்தியாவும் இன்று சும்மா இல்லை. ஒரு பாலம் போட்டால் அந்த பக்கமும் இந்த பக்கமும் லாபம் இருக்க வேண்டும், போய் வர வேண்டும் என்பதும் அதற்கான சாதுரியம் அறிந்து செயல்படும் திறன் கொண்டவர்களாகவும் தான் இந்திய இன்றைய இந்திய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். எனவே ட்ரம்ப் எப்படி வந்தாலும், எந்த நோக்கத்துடனும் கொள்கையுடனும் வந்தாலும் ஒருகை பார்க்கலாம் என்பதுதான் இந்திய ஆட்சியாளர்களின் அல்லது இந்தியாவின் தற்போதைய நிலை. ஆனால் அவர் இந்தியாவை நெருங்குவதிலும் அதை கையாளுவதிலும் அதற்கு மதிப்பளிப்பதிலும் அதிக ஆர்வம் காட்டுவதாகவும் இந்தியாவிற்கு முன்னுரிமை அளிப்பதிலும் இந்தியாவுடனான நட்பை பலப்படுத்துவதிலும் அக்கறை காட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. அது எப்படி என்றுதான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அவருடைய பதவியேற்பு விழாவில் நமது இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை முன் வரிசையில் இக்கோடர் என்ற நாட்டின் பிரசிடென்டிற்கு அருகிலேயே புரோட்டோகால்களை எல்லாம் மீறி இருக்கை அளிக்கப்பட்டிருந்தது வெகுவாக அனைவரையும் கவனிக்க வைத்தது. பொதுவாக அப்படி யாரும் அளிக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகளின் பிரதிநிதிகளை அழைக்காத ட்ரம்ப் போதாததற்கு அவரின் அதிக நெருக்கமான குவாட் மெம்பர்களுக்கான ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளின் அமைச்சர்களுக்கு கூட மிகவும் பின்னால் தான் இடமளித்திருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. இங்குதான் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு அளிக்கப்பட்ட இருக்கையும் அந்த இருக்கை அமைக்கப்பட்டிருந்த வரிசையும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஒரு நாட்டிற்கு அளிக்கும் முக்கியத்துவம் மிக தெளிவாக வெளிப்படுத்தி இருந்தார் ட்ரம்ப். அது மட்டுமல்ல, பதவியேற்ற அடுத்த முதற்கட்ட வெளியுறவு தொடர்பு என்ற வகையில் வாஷிங்டன் டெல்லிக்கு மிக அதிக மதிப்பளித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது யுஎஸ் ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோவும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வைட்ஸும் இணைந்து முதல் சந்திப்பாக இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களைத்தான் முதன் முதலாக சந்தித்து பேசியிருக்கிறார்கள், கலந்துரையாடி இருக்கிறார்கள் என்பதும் மிக கவனம் பெறுகிறது. இது வழக்கத்திற்கு மாறாக நடந்திருப்பதாகவும் மாறிடம் சொல்கிறார்கள். பொதுவாக அமெரிக்காவின் மிக நெருங்கிய நண்பர்கள் அல்லது நெருங்கிய உறவு நாடுகள் என்று சொல்லப்படுவது யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற ஜி செவன் நாடுகளும் மட்டுமல்ல, நேட்டோ நாடுகளின் கூட்டமைப்புகளும் தான். அந்த நாடுகள் எல்லாம் இருந்தபோது கூட முதல் முன்னுரிமை இந்தியாவிற்கு அளித்திருப்பதும் இந்திய அமைச்சருடன் முதன் முதலாக கலந்துரையாடியதும் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. இங்கு இந்த முதல் சந்திப்பை இந்தியாவுடன் தான் துவங்கி இருப்பதையும் நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். இது முதன் முதலாக இந்த வழக்கத்தை உருவாக்கி இருக்கிறார் ட்ரம்ப்.
அமெரிக்காவின் மிக முக்கியமான பல உள்நாட்டிலும் வெளிநாட்டிலுமான நடவடிக்கைகள் ஆனாலும் சரி, செயல்பாடுகள் ஆனாலும் சரி, அதில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவர் செக்ரட்டரி, ஸ்டேட் செக்ரட்டரி மற்றும் பாதுகாப்பு ஆலோசகர் தான். இவர்களின் கைகளில் தான் இந்த லெகான்களே இருக்கிறது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான நபர்கள், அதானது பாதுகாப்பு செயலாளர் மற்றும் நிர்வாக செயலாளர் என இருவரும் மிக முக்கியமான நம்பிக்கையான நபர்களாகத்தான் இருப்பார்கள். ட்ரம்பின் எண்ணத்தை இவர்கள் பிரதிபலிக்கும் வகையில் தான் இவர்களின் செயல்பாடுகளும் இருக்கும். ஆக இவர்கள் செய்வது ட்ரம்பின் விருப்பப்படி தான் இருக்கும் என்பதை நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே மற்ற பல நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாலும் முதலில் முன்னுரிமை அளித்து முதலில் சந்தித்து நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருடன் தான் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு மிக கவனத்தில் கொண்டு வருகிறார்கள். அமெரிக்காவின் தலைமையில் இயங்கும் கூட்டமைப்பான நேட்டோவின் பிரதிநிதிகள் எல்லாம் அந்த இடத்தில் இருந்தபோது கூட இந்தியாவிற்கு இந்த அளவு முன்னுரிமை அளித்திருப்பதுதான் எல்லோரையும் வியக்க வைத்திருக்கிறது, பேசுபொருளாக்கி இருக்கிறது. பொதுவாக சமீபத்தில் ட்ரம்பின் பேச்சுக்கள் எல்லாம் மற்ற நாடுகளை மிக துச்சமாக மதித்தும் நினைத்தும் தான் பேசியிருப்பார். அதை கவனித்தால் புரியும். அது கனடா ஆனாலும் சரி, பிரேசில், மெக்சிகோ போன்ற பல மற்ற நாடுகளை ஆனாலும் சரி, மிக மோசமாக கூட விமர்சித்திருப்பார். உலகம் சம உரிமையும் சம அந்தஸ்தும் கொண்டாடுவதும் எதிர்பார்ப்பதும் அதற்காக முயலும் இந்த காலகட்டத்தில் கூட ஒரு நாடும் அதன் ஆட்சியாளரும் தங்களுக்கு தனி கொம்பும் தெம்பும் இருப்பது போல பேசுவதும் மற்ற நாடுகளை மிக துச்சமாக நினைத்து எள்ளி நகை ஆடுவதும் ஏற்க முடியாத ஒன்றுதான். அது சாதி அல்லது பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் அடிப்படையில் எள்ளி நகையாடுவதற்கு சமமானதுதான். ஆனால் நாம் இப்போது பார்க்க வேண்டியது அமெரிக்காவுடன் கொம்பு கோர்ப்பதல்ல, இந்தியாவை குறிப்பிட்டு பேசினாரா என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டியது. இந்தியாவுக்கு நன்மை செய்யவோ இந்தியாவை வளர்த்தவோ ட்ரம்ப் ஒருபோதும் ஆட்சிக்கு வரவில்லை என்பது இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும்.
Donald Trump became the forty-seventh president of the United States Monday. His inauguration.
இந்திய ஆட்சியாளர்கள் அதில் நன்கு புரிந்து கொண்டவர்கள் தான். ஆனால் அமெரிக்காவை பகைப்பது என்பதும் கோபம் காட்டுவது என்பதும் நமது வர்த்தகத்திற்கும் வளர்ச்சிக்கும் நல்லதல்ல என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக நம்மை குறிப்பிட்டு தாக்கினாரா என்று பார்ப்பதே நமக்கு நல்லது. ட்ரம்ப் தற்போதைய துவக்கத்தில் தன்னுடைய விவாதமோ விதண்டவாதமோ இந்தியாவிடம் காட்டவில்லை. இந்தியாவை நன்மதிப்புடன் முதன்மை முன்னுரிமை அளிக்கிறார் என்பதை மட்டும் நாம் இங்கு பார்த்தால் போதும் என்றே சொல்லப்படுகிறது. பதவியேற்று ஒரு மணி நேரத்தில் பாதுகாப்பு செயலாளர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை முதன் அளவாக சந்தித்தார் என்பதும் கவனம் பெறுவதுடன் இந்தியா அமெரிக்கா ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் சம்பந்தமாகத்தான் பல விஷயங்களை பற்றியும் இங்கு பேசப்பட்டிருப்பதாகவும் சொல்லி பெருமை கொள்கிறது பல அரசியல் நோக்கர்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்று சர்வதேச பத்திரிகைகளுக்கு ஒரு பேட்டி அளிப்பதற்கு முன்பாகவே இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்ததுடன் அவர்களுடன் இருவரும் சேர்ந்து வெளியே வந்து ஊடகங்களை சந்தித்து பேட்டியளித்திருப்பதும் மிக ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது உலக நாடுகளுக்கு கூட. இது பெரிய அளவில் பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்தியாவுக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவமும் அவர் வெளிப்படையாகவே அளிக்க முன்வந்திருக்கிறார் என்பது மட்டுமல்ல, இந்தியாவுடனான நட்பை பலப்படுத்துவதில் அதிக அக்கறை காட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. மற்ற தன்னுடைய உற்ற உறவு நட்பு நாடுகளான நேட்டோ, ஜி செவன் நாடுகள் என்ன நினைக்கும் என்று அவர் கவலைப்படவே இல்லை என்பதையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தற்போதைய சூழலில் ட்ரம்பின் செயல்பாடுகள் இந்தியாவுடனான நெருக்கத்தையும் நட்பின் பலத்தையும் கூட்டுவதாகவே உள்ளது என்பதுதான் உண்மை.
அதே சமயம் ட்ரம்ப் நாட்டுப்பற்றுடன் எடுக்கும் பல முடிவுகளுக்கும் இந்தியாவுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதும் அது ஓரளவுக்கேனும் இருக்கும் என்பதிலும் எந்த மறுப்பதற்கில்லை, மாற்று கருத்தும் இல்லை. சுமார் ஏழரை லட்சம் மக்கள் சிட்டிசன்ஷிப் கேட்டு அங்கு மன்றாடி கொண்டு இருப்பதாகவும் அவர்களெல்லாம் இப்போது திகைத்து நிற்பதாகவும் என்ன செய்வதென்று அறியாமல் நிற்பதாகவும் குறுக்கு வழியை பயன்படுத்தித்தான் அமெரிக்காவில் நுழைந்திருக்க கூடும் என்றும் சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு என்பது பிறகு விசாரணையில் வரும். ஆனால் இவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்றும் கூறி வைக்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். அதாவது இதற்கு காரணமாக சொல்லப்படுவது ட்ரம்பின் அதிரடி நடவடிக்கைகளில் ஒன்றுதான். அதாவது ஏற்கனவே அமெரிக்காவில் இருந்த ஒரு விசித்திரமான சட்டம் என்னவென்றால், நீங்கள் அமெரிக்காவின் விண்வெளியில் விமானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது கூட அமெரிக்காவின் விண்வெளி எல்லைக்குள் வைத்து விமானத்தில் பிறந்த குழந்தையால் இருந்தால் கூட அம்மா அப்பா அவர் எந்த நாட்டை சார்ந்தவரானாலும் எந்த நாட்டு குடியுரிமை உள்ளவர்கள் ஆனாலும் அந்த குழந்தைக்கு அமெரிக்கா குடியுரிமை கிடைத்துவிடும் என்பதுதான். இந்த சட்டத்தை தான் இப்போது முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் ட்ரம்ப். குழந்தையின் பாதுகாவலர் என்ற பெயரில் அந்த குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும் போது அந்த குழந்தையின் பாதுகாவலர் என்ற பெயரில் பெற்றோர்களுக்கும் விசா எளிதாக கிடைத்துவிடும் என்பதால் இதையே அங்கு குடியேறுவதற்கான சிறந்த வாய்ப்பாக நம் நாடு உட்பட பல நாட்டவர்கள் இதை பயன்படுத்தினார்கள். பல அரேபிய நாடுகளின் செல்வந்தர்கள் கூட அங்கு விசிட்டிங் விசா, டூரிஸ்ட் விசாக்களில் சென்று அங்கு தங்கி தன்னுடைய குடும்பத்தோடு அங்கு உட்கார்ந்து டெலிவரி ஆன பின்பு இங்கு வந்து விடுவார்கள். அதானது அந்த குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் அங்கு கிடைத்துவிடும். அதை வாங்கிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விடுவார்கள். அங்கு அமெரிக்காவிற்கு பிறகு அடிக்கடி செல்வதற்கு இவர்களுக்கு விசா எடுப்பதற்கு மிக எளிதாக அமைந்து விடுகிறார்கள். இப்படி தவறான பயன்பாடுகளும் இது பல பிரச்சனைகளையும் அமெரிக்காவிற்கு ஏற்படுத்துவதாகவும் சொல்கிறார்கள். அதன் அடிப்படையை அதன் முக்கிய காரணமாக கொண்டுதான் இந்த சட்டத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார் ட்ரம்ப். இதற்கு மிகப்பெரிய ஆதரவு பொதுமக்களிடமிருந்து கிடைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் நம் நாட்டவர்கள் பழைய கில்லாடிகள் இந்த வகையில் அதிகம் விசா வாங்குவதற்கு முயற்சித்திருக்கிறார்கள், பலர் வாங்கியிருக்கிறார்கள். இப்போது முயற்சித்துக் கொண்டு இருந்தவர்களின் நிலை பரிதாபத்துக்குரியதாக மாறியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, இன்னொன்று என்னவென்று பார்த்தால் இறக்குமதி பொருட்களுக்கு அதிக சுங்க வரி விதிப்பதுதான். உள்நாட்டு உற்பத்தியை கூட்டுவது என்பதுதான் ட்ரம்பின் குறிக்கோள். இந்தியாவின் அதே பாலிசியை தான் பயன்படுத்துவது அல்லது பின்பற்றுவது என்று ட்ரம்ப் முடிவு செய்து விட்டார் என்றே தோன்றுகிறது. சீனா அதிகம் இதால் பாதிக்கப்படும் என்றாலும் ஓரளவேனும் இந்தியாவும் பாதிக்கப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியாவில் இறக்குமதி செய்ய அதிக வரி விதிப்பது உண்டு. ஏனென்றால் நாம் வளரும் நாடு, எனவே நம்மால் தாக்குப்பிடிக்க முடியாது என்பதுதான் இங்கு அதிக வரி விதிக்கப்படுகிறது. இது அமெரிக்காவிற்கும் தெரியும். ஆனால் அவர்கள் வளர்ந்த நாடு, எனவே இந்த வளருகின்ற நாடுகளுக்கு அவர்கள் அதிக வரி விதிக்காமல் சற்று சலுகை காட்டுவது உண்டு.
Just want to make a video to show how big this ship.
ஆனால் வளர்ந்த நாடுகளுக்கு சில சலுகைகள் வந்து காட்டுவது இல்லை. இப்போது ட்ரம்ப் என்ன சொல்கிறார் என்றால், சீனா வந்து ஏற்கனவே வளர்ந்துவிட்ட நாடுதான், எனவே அவர்களுக்கு வரிச்சலுகை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறி வருகிறார். எனவே சீனா இவருடைய புதிய நடவடிக்கையில் முற்றிலும் பாதிக்கப்படும் என்றே தோன்றுகிறது. அதே நேரத்தில் இந்தியாவும் கிட்டத்தட்ட வளர்ந்த நிலையில்தான் உள்ளது என்ற முறுமுறுப்பு ட்ரம்பிடம் இருந்தாலும் இந்தியாவிடம் ஆளுமையையோ அல்லது காழ்ப்புணர்ச்சியையோ காட்டுவதற்கு தயாராக இல்லை என்பதுதான் தற்சமய ட்ரம்பின் நடவடிக்கைகள் புலப்படுத்துகின்றன. ஆக இந்தியாவிடம் சற்று குறைவான கண்டிப்புகளும் செயல்பாடுகளும் தான் இருக்கும் என்று நாம் நம்பலாம். அதோடு இன்னொரு காரணமும் உண்டு. அதானது சீனாவை கவுண்டர் செய்ய வேண்டும் என்றால் இந்தியாவின் ஒத்துழைப்பு மிக அவசியம். இந்தியாவுடன் இணைந்து செயல்பட்டே ஆக வேண்டும் என்பதும் ஒரு முக்கிய காரணம். வேறு வழி இல்லை. ஏனென்றால் சீனாவை செல்வாக்களவிலும் சரி, பொருளாதார அளவிலும் சரி, படைபலத்திலும் சரி, புவியியல் அமைப்புப்படியும் சரி, எப்படி வேண்டுமானாலும் சீனாவை எதிர்ப்பதற்கு துணிவுள்ள ஒரு நாடு ஆசிய கண்டத்தில் இருக்கிறது என்றால் அது இந்தியா தான். இந்தியாவை விட்டால் வேறு வழி இல்லை. சீனாவை கவுண்டர் செய்ய இந்தியாவின் ஆதரவு அமெரிக்காவிற்கு மிக மிக முக்கியம். இதில் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, உலகமயமாக்கல் கொள்கையெல்லாம் கொண்டு வந்ததன் பின்னணி என்னவென்று பார்த்தால், மிகப்பெரிய அமெரிக்க நிறுவனங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் தங்கள் பொருட்களை உலக நாடுகளில் விற்று லாபம் பார்க்கும் நோக்கில் தான் இந்த உலகமயமாக்கலே கொண்டு வந்தார்கள். ஆனால் நாளடைவில் நடந்தது என்ன? சீனா போன்ற மற்ற நாடுகள் அதிக உற்பத்தி செலவு இல்லாமல் பொருட்களை தயாரித்து குறைந்த செலவில் மக்களுக்கு அதை குறைந்த விலையில் விற்றபோது, மக்கள் அதை ஆர்வமாக வாங்கவும் பயன்படுத்தவும் துவங்கிய போது இந்த ஜாம்பவான்கள் அதிக லாபம் ஈட்டிக் கொண்டிருந்ததும் அதிக பொருள் செலவில் உற்பத்தி செலவை செலவிட்டதும் இவர்களுக்கு பெரும் பாதிப்பை உருவாக்கியது. சந்தையை சீனாவிடம் இழக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. ஆக இப்போது இவர்கள் உருவாக்கிய இவர்களுக்கான திட்டமே இவர்களுக்கு இப்போது பெரும் பாதிப்பை உருவாக்கி இருக்கிறது. ட்ரம்ப் இங்குதான் என்ன நினைக்கிறார் என்றால், இங்குதான் இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கெல்லாம் அதிக வரி விதிப்பேன் என்று மல்லு கட்டி கொண்டு நிற்பது. ஒரு காலத்தில் குளோபலைசேஷன் அமெரிக்காவிற்கு மிக சாதகமாக இருந்தது என்றால், அல்லது ஐரோப்பியர்களுக்கு சாதகமாக இருந்தது என்றால், இன்று சீனா போன்ற அல்லது இந்தியா போன்ற நாடுகளுக்கு சாதகமாக மாறுகிறது. ஆனால் இப்போது சீனாவை கவுண்டர் செய்ய வேண்டும் என்றால் இந்தியாவுக்கு ஆதரவளித்து இந்தியாவின் பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சமாளித்தால் மட்டும்தான் இது சாத்தியம். அல்லாமல் பிற நாடுகளை, அதாவது குறிப்பாக சீனாவின் உற்பத்தியை அதிக அளவில் நம்பியிருக்கின்ற அமெரிக்காவிற்கு வெகு விரைவில் சீனாவை ஒரேடியாக அமுக்கவோ அல்லது வெறுக்கவோ ஒதுக்கவோ முடியாது. ஆக சீனாவை அந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் படிப்படியாக செயல்பட வேண்டியிருக்கிறது. அதற்கு இந்தியாவின் ஒத்துழைப்பும் மிக மிக அவசியமாக இருக்கிறது. எனவே ட்ரம்பிற்கு இப்போது அந்த திட்டங்கள் கசந்தாலும் படிப்படியாக சீனாவை ஒதுக்க இந்தியாவின் ஆதரவு மிக மிக முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை அமெரிக்காவில் தயாரித்து விற்கப்படும் வாகனங்களின் ஐம்பது சதவீதம் எலக்ட்ரிக்கல் வாகனங்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் பைடன் அரசின் ஆணை. ஆனால் ட்ரம்ப் செய்த முதல் காரியம், இனி வந்து அப்படிப்பட்ட அது தேவையில்லை, மக்களுக்கு எந்த வாகனம் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அது டீசலோ பெட்ரோலோ கேஸோ எந்த வாகனமாக இருந்தாலும் எலக்ட்ரிக் வாகனமாக இருந்தாலும் உங்கள் விருப்பப்படி வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு சட்டத்தை இப்போது கொண்டு வந்திருக்கிறார். அந்த நிர்பந்தத்தை அகற்றி இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, எலக்ட்ரிக் வாகனங்கள் வாங்குபவர்களுக்கு ஊக்க ஊதியமாக அரசு நான்காயிரத்திலிருந்து பத்தாயிரம் டாலர் வரைக்கும் அன்பளிப்பாக கொடுத்து கொண்டிருந்தது. அதையும் இப்போது நிறுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை பாதுகாக்க போகிறேன் என்ற வகையில் நின்றிருக்கிறார். இங்கு பாதிக்கப்படுவது என்னவென்றால், எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியில் கொடிகட்டி பறந்த டெஸ்லே, அதானது எலான் மஸ்க் தான் டெஸ்லே நிறுவனத்தின் தலைவர். இவர்தான் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்காக தன்னுடைய செல்வத்தையும் கொடுத்து பணத்தையும் வாரி வாரி கொடுத்ததுடன் களத்தில் இறங்கி ட்ரம்பிற்காக அதிக ஓட்டிற்காக அதிக போராடியவரும் களத்தில் இறங்கி செயல்பட்டவரும். இப்போது இவருடைய நிறுவனத்திற்கு மிகப்பெரிய ஆப்பாக இது மாறியிருக்கிறது. ஏனென்றால் எலக்ட்ரிக் வாகனத்திற்கு நிர்பந்தம் இல்லை என்ற நிலை வரும்போது இனி எதிர்காலத்தில் இதன் விற்பனை எந்த அளவு இருக்கும், எந்த அளவு பாதிக்கப்படும் என்ற ஒரு கணிப்பு இல்லாததால் ட்ரம்ப் வந்தால் நண்பன் வருகிறான், இனி நமக்கு சாதகமான சட்டங்கள் வரும், நாம் அதிக அளவில் விற்று லாபம் பார்க்கலாம் என்று புதிய உற்பத்தி சாலைகளையும் புதிய அதிக அளவு உற்பத்திக்கான ஆயத்தங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்த எலான் மஸ்க் இப்போது விழி பிதுங்கி நிற்கிறார். நாமே நமக்கு ஆப்பை தேடிப்போய் வாங்கி வைத்துக் கொண்டோமோ என்ற நிலையில் தான் இப்போது ஆடிப்போய் கிடக்கிறார் மனிதர். பெரும் அளவில் எலக்ட்ரிக் கார் தயாரிக்கப்பட்ட ஆயத்தங்களை எல்லாம் தற்சமயம் நிறுத்தி வைக்க வேண்டுமா வேண்டாமா என்று யோசிக்கவும் ஆரம்பித்திருக்கிறார். ஆக ட்ரம்பின் நடவடிக்கைகள் நண்பனையும் விட்டு வைக்கவில்லை என்னும் போது நம்மை போன்ற மற்ற நாடுகள் எம்மாத்திரம் என்பதையும் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொன்று, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு அமெரிக்கா அளித்து வந்த பங்களிப்பை நிறுத்துவதுடன் அந்த அமைப்பிலிருந்தே விலகிக் கொள்வதாகவும் அறிவித்திருக்கிறார். அதுக்கு கையெழுத்தும் போட்டிருக்கிறார். இதன் முக்கிய பின்னணியாக சொல்லப்படுவது யார் என்று பார்த்தால் இஸ்ரேல் என்று சொல்கிறார்கள். அதானது அமெரிக்க அரசிடமிருந்தும் நிறுவனங்களிடமிருந்தும் அதிக அளவு நிதிகளை பெற்றுக்கொண்டு ஒன்றுமே செய்வதில்லை, சரியாக செயல்படுவதில்லை என்ற பெரிய குற்றச்சாட்டு காலாகாலமாக இருந்து வருகிறது. ஆனால் இது மிக அதிக அளவு வெட்டி செலவு சம்பளங்கள் கொடுப்பதும் மிக அதிக அளவில் தவறான பயன்பாடும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணமாக சொல்வது பாலஸ்தீனம் உள்ளிட்ட பல நாடுகளில் உள்ள தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்கள்தான் அங்கெல்லாம் இந்த நிதியை அதிகம் பயன்படுத்துவதாகவும் சொல்கிறார்கள். இந்த தீவிரவாதிகளே பல நாடுகளிலும் இதன் அங்கத்தினர்களாக இருப்பதாகவும் சொல்கிறார்கள். பாலஸ்தீனத்தில் மட்டும் சுமார் ஏழாயிரம் பேர் இருப்பதாகவும் இவர்கள் அனைவரும் தீவிரவாதத்தில் பங்கு கொண்டவர்களாகவும் என்ற குற்றச்சாட்டுகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக இந்த நிதிகளை வைத்தே அவர்கள் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதாகவும் இந்த நிதிகளை அவர்கள் தவறாக பயன்படுத்திக் கொள்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே அமெரிக்கா சொல்வது என்னவென்றால், எங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாங்கள் நேரடியாகவே உதவிவிட்டு போகிறோம், எங்கள் பணத்தில் எங்களுக்கு எதிரிகளை நாங்களே வளர்ப்பதற்கு தயாராக இல்லை என்றும் கூறி வைக்கிறது. எனவே தரை சரியான செயல்பாட்டிலோ ஆக்கபூர்வமான செயல்களிலோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இல்லை என்றும் குற்றம் சாட்டுகிறார் ட்ரம்ப். எனவே நிதி கொடுக்க வேண்டியதோ அல்லது நாம் அங்கத்தினராக தொடர வேண்டியதோ அவசியம் இல்லை என்றும் கூறி வைக்கிறார். ஆக ட்ரம்பின் நடவடிக்கைகள் எல்லாம் அவர் நாடு சார்ந்த நலன் கருதியும் மக்களின் நலன் கருதியும் மக்களின் வரிப்பணம் வீணாக கூடாது என்ற நிர்பந்தமும் உடையதாகவே இருக்கும். அப்படி இருக்கும்போது சிறு சிறு பாதிப்புகள் அவர் நடவடிக்கையால் நம் நாட்டிற்கு வரும் என்பதிலும் எந்த மாற்றும் கருத்தும் இல்லை, மறுப்பதற்கும் இல்லை. அதற்காக ஒரே அடியாக ட்ரம்ப் நம்மை அப்படி செய்கிறார், ட்ரம்பினால் நமக்கு இவ்வளவு பாதிப்பு வந்திருக்கிறது என்று நாம் முரண்டு பிடிக்க தேவையில்லை. அப்படி செய்தோமானால் அது நமக்கு பெரும் நஷ்டத்தை தான் உருவாக்கும் என்பதுதான் உண்மை. ஆனால் மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது நாம் எவ்வளவோ பாதிப்பு குறைவாகத்தான் இருக்கும் என்று நாம் நம்பலாம். இந்தியாவுடனான அணுகுமுறையும் செயல்பாடும் முக்கியத்துவமும் முன்னுரிமையும் ட்ரம்ப் அளிப்பதாகவே தெரிகிறது. தற்போதைய நிலவரப்படி இந்தியாவுடனான நட்பை பேணுவதிலும் அதை பலப்படுத்துவதிலும் அக்கறை காட்டுவதாகவே தற்சமயம் தோன்றுகிறது. ஆக நாமும் நமக்கு சாதகமான வாய்ப்புகளை அவர்களுடன் உருவாக்கி முன்னோக்கி நகர்வதுதான் புத்திசாலித்தனமாக தோன்றுகிறது. அதை ஆட்சியாளர்கள் நன்கு உணர்ந்துதான் விழிப்போடும் எச்சரிக்கையோடும் செயல்படுவார்கள் என்று நாம் நம்பலாம். ஆக ட்ரம்பின் எந்த செயல்பாடும் இந்தியாவை ஓரளவுக்குத்தான் பாதிப்பை உருவாக்கும் என்பதுடன் மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது நாம் எவ்வளவோ தேவையில்லை என்ற நிலையில் தான் இருக்கிறோம் என்பதை நம்பலாம்.
Donald Trump became the forty-seventh President of the United States Monday. His inauguration complete.
மட்டுமல்ல, ட்ரம்ப் இந்தியாவின் நட்பை விரும்புவதும் இந்தியாவுடன் நெருங்குவதை அதிகப்படுத்தி இருப்பதாகவும் நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் எடுத்துக்காட்டுகின்றன. அதுதான் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் நமது நாட்டிலிருந்து சென்ற பிரதிநிதிகளுக்கு அளித்திருக்கும் முக்கியத்துவத்திலிருந்தும் அவர்களுடன் செயல்பட்ட செயல்பாடுகளிலிருந்தும் நமக்கு புரிய வருவது. இனி காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.